உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜ் நகரில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளா கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறுது. உலகின் மிகப்பெரிய ஆன்மீக கூடல் என்பதால உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான பக்தர்கள் மகா கும்பமேளாவில் பங்கேற்று வராங்க. கங்கா, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று புண்ணிய நதிகள் ஒன்று கூடும் இடத்துல இந்த மகா கும்பமேளா நடைபெற்று வருது. மூன்று நதிகள் ஒன்று கூடும் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவது புண்ணியம் என்பதால உலகின் பல இடங்களில் இருந்தும் ஆன்மீக பக்தர்கள் மகா கும்பமேளாவுக்கு வருகை தராங்க. நாளுக்கு நாள் திரிவேணி சங்கமத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீராடி மகிழ்ந்து வந்த நிலையில தை அமாவாசையொட்டி புனித நீராட லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்காங்க. இதுல ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி முப்பது பேர் உயிரிழந்ததாக அந்த மாநில காவல்துறை தெரிவித்திருக்கு. இது குறித்து பேசிய டிஐஜி வைபவ் கிருஷ்ணா, அமாவாசை என்பதால திரிவேணி சங்கமத்தில் திடீரென கூட்டம் கூடியதால் தடுப்புகள் உடைந்ததாகவும் இதன் காரணமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் விளக்கமளித்தார். தொண்ணூறு பேர் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் அவர்களில் முப்பது பேர் உயிரிழந்ததாகவும் முப்பத்தி ஆறு பேர் காயம் காரணமாக உள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைபவ் கிருஷ்ணா தெரிவிச்சிருக்காரு. இதனிடையே கூட்ட நெரிசல் குறித்து ஆராய இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக உத்தரப்பிரதேச காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. மகா கும்பமேளா ஏற்பாட்டில் நிகழ்ந்த குளறுபடியே கூட்ட நெரிசலுக்கு காரணம் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பக்தர்களை விட்டுவிட்டு விஐபிகளுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டதாகவும் ராகுல் காந்தி புகார் கூறியுள்ளார். கும்பமேளாவின் திரிவேணி சங்கமத்தில் திடீரென கூட்டம் கூடியதால் தான் நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக காவல்துறை விளக்கம் அளிச்சிருக்கு. இது குறித்து நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என யோகி ஆதித்யநாத் அறிவித்துள்ளார்.